எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு என்னென்னா, ஸோ other ATM மிஷினில் நீங்கள் தயவு செய்து ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து twenty five rupees thirty rupees உங்களுக்கு பிடிக்கப்படும். நல்லா யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. ஒரு ஐநூறு பேர்கிட்ட இருபத்தஞ்சி ரூபா பிடிச்சாங்கன்னா பன்னெண்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து அவங்களுக்கு பேங்க்காரவங்களுக்கு போகும். தென் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி ரூபா பிடிச்சாங்கன்னா எவ்வளோ போகும்? இருபத்தஞ்சாயிரம் போகும். பேங்க்காரவங்களுக்கு லாபம். அதனால் other ATM மிஷின்ஸில் நீங்கள் ஃபைவ் டைம்ஸ் மட்டும்தான் அலோடு. உங்கள் பேங்க்கில் உள்ள ATM மிஷினை பார்த்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எத்தனை முறை வேணாலும் ATM கார்டை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இருபத்தஞ்சி ரூபா அது ஒரு ஆளுக்குன்னு நீங்கள் ஈஸியாக நினைக்கலாம். அதே ஒரு கோடி பேருக்கு எவ்வளோன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Into twenty five rupees add பண்ணிங்கன்னா. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய வே அதாவது என்னது, ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு பர்சனுடைய ரூபா வந்து அப்படியே வந்து பேங்க்குக்கு போகுது. பி அலர்ட், ஓகேங்களா? இது வந்து எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லுவீங்க. தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் video, விழிப்புணர்வு video தான். share பண்ணுங்கள் எல்லாருக்கும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. See you later guys.